உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் என் மேலே எந்த தப்பும் இல்லை. சரி, ஓகே, எதுக்காக நான் மன்னிப்பு கேட்டேன் அண்ட் ஏன் என் மேலே எந்த தப்பும் இல்லை, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோட வீடியோவில் நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னால் ரொம்ப கம்மியாக வரும். ஏன்னா சவுதி அரேபியாவில் இது வரைக்கும் யாரும் துணிஞ்சு அங்கே நடக்கிற தப்பை வெளியில் கொண்டு வரல. ஸோ நானாக தான் ஃபர்ஸ்ட் டைமாக சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். இப்படி வரும்போது நிறைய மிரட்டல்லாம் வந்திருக்கு. உன்னை போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படி இப்படின்னு. அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. என்னோட கவலை என்னன்னா என்னோட பேசுகிற உச்சரிப்பு தான். நான் பேசும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ பார்க்க நீ பேசுறது பார்த்தா நீ தமிழாள் மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் நீ மலையாளி அப்படின்றாங்க. சில பேர் நீ ஒரு ஹிந்திக்காரன் அப்படின்றாங்க. ஆக்சுவலி நான் ஏன் இப்படி பேசுகிறேன், ஏன் என்னோட தமிழ் வந்து நார்மலாக பேசுகிற ஆளுங்க மாதிரி என்னோட தமிழ் இல்லை, அதுக்கு ரெண்டு காரணம் சொல்லலாம். ஃபஸ்ட்டு காரணம் பார்த்தோன்னா, நான் வந்து வீட்டில் உருது தான் பேசுவோம், தமிழ் கிடையாது. என்னோட நேட்டிவ், என்னோட சொந்த ஊர் பார்த்தோன்னா சென்னை தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாள் தலைமுறை ஆச்சு சென்னையில தான். நாங்கள் சென்னை தான் கம்ப்ளீட்டாக, மெட்ராஸ் தான். சரி, நான் உருது பேசுகிறேனே அதுக்காக நான் தமிழ் இப்படி பேசுகிறேனா அப்படின்னு பார்த்தா கூட அது உண்மை கிடையாது. ஏன்னா எத்தனையோ உருது பேசுகிற ஆளுங்க தமிழ் செம்மையாக சரளமாக உச்சரிப்பு சூப்பராக பேசுவாங்க. அப்போ நான் எதுக்கு இப்படி பேசுகிறேன் அப்படி பார்த்தோன்னா, எனக்கு சின்ன வயசுலேருந்து பேச்சு சரியாக வராது. நான் ரொம்ப லேட்டாக பேச ஆரம்பிச்சார். அது இல்லாமல் நான் வந்து உருது என்கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா உருது இதே மாதிரி தான் கேவலமாக பேசுவேன். நீங்கள் உங்களுக்கே புரியாது நான் என்ன பேசுகிறேன். எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கிறதால தான் நான் சோஷியல் மீடியாவுக்கு வரத்துக்கு ரொம்ப பயந்தேன். இந்த Saudi Wasi channel இது பத்தொம்போதாவது சேனல் வந்து அஞ்சு வருஷமா நானும் யூடியூப்ல என் வாய்ஸை போடாமல் வேற வேற எந்த ஏதோ ட்ரை பண்ணேன். ஆனால் ஒர்க் அவுட் ஆகலை. கடைசியில் நம்ம வாய்ஸ் போட்டு ட்ரை பண்ணலாம், அதை ஃபேஸ் காட்டி ட்ரை பண்ணலாம், நெகட்டிவ் கமெண்ட் வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கலாம், அந்த மெயின் செட்டில் தான் நான் ஆரம்பித்த சேனலு. இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அண்டு நம்மளை எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் ஃபாலோ பண்ணுற ஆளுங்க ஒரு நாற்பதாயிரம் ஃபாலோவர்ஸ் கிட்ட வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு ஆக்சுவலி. சரி, ஓகே, என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா, எனக்கு வந்து வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அதை கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியாது. நான் வந்து ஒரு செவன்த் எயித்து வரைக்கும் படிக்கிற வரைக்கும் என்னோட பேரை எனக்கு சொல்ல தெரியாது. என் பேர் முகமது ரஃபி, நான் முகமது லாஃபி தான் சொல்லுவேன், ஆர் வராது. அதே மாதிரி நிறைய வார்த்தைகள் என்னால் தமிழ் வார்த்தைகளை உச்சரிக்க ரொம்ப கஷ்டம். எனக்கு உருதுவும் அப்படி தான் கஷ்டம். ஸோ இதை வச்சுக்கிட்டு நான் வந்து ஸ்டைலாக பேசுகிறேன்னு தமிழ் தப்பாக பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. அதே மாதிரி நான் வந்து தமிழ்நாடுக்காரன் இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. உண்மையில சொல்ல போனால் மற்றவங்களுக்கு எப்படி தெரியல, எனக்கு உருதோட தமிழ் தான் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு நீங்கள் எனக்கு பர்சனலாக தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் உருதுல வீட்டில் உருதுல பேசும்போது தமிழை மிக்ஸ் பண்ணி தான் பேசுவேன். உருது தெரியாத ஆள் கூட என்கிட்ட பேசுனீங்கன்னா நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். நான் மோஸ்ட்லி தமிழை கலந்து தான் உருது வீட்டில் பேசுவேன். ஸோ உருது பேசுகிறதால நீ ஒரு தமிழ் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லும்போது உண்மையில கஷ்டமாக இருக்கு. இது வந்து என்னோட மதர் டங்கை வந்து நான் சூஸ் பண்ணலை. அப்படி ஆப்ஷன் இருந்துச்சு, அப்படி ஒரு ஆப்ஷன் இருந்து இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக தமிழை தான் செலக்ட் பண்ணியிருப்பேன். ஸோ நான் தமிழை நான் தமிழை தப்பாக பேசி உங்களுக்கு ஹர்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா என்னை மன்னிச்சிடுங்க. அண்ட் நான் எந்த தப்பும் பண்ணலை. அண்ட் இந்த மாதிரி நான் ஒரு ஒரு வீடியோ எடுக்கும்போது கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் வரைக்கும் ஒவ்வொரு வீடியோக்கு நான் எடுப்பேன். ஒரே டைலாக்கை சொல்லி சொல்லி அது பல முறை தப்பு பண்ணி அதை எடிட் பண்ணி பண்ணி தான் இந்த வீடியோ வந்து நீங்கள் மூணு நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷத்தில் பார்க்குறீங்க. என்னோட தப்பை நான் இப்போலேருந்து திருட்ட திருத்த ஆரம்பிச்சிட்டேன். ஹோப்ஃபுல்லி இன்னும் ரெண்டு மூணு வருஷத்தில் நான் எவ்வளோ ஃப்ளூவெண்ட்டாக தமிழ் பேச முடியுமோ அப்படி பேசிக்கிறேன். எத்தனை நாள் வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருந்தது என்னோட தப்பு தான். முடிஞ்ச வரைக்கும் நான் கிளியராக பேசி உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். ஸோ தப்பாக எடுத்துக்க வேண்டாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும்.